கிராமத்திலிருந்து நகரம் வரை வாக்கு வலையை விரிக்கத் தொடங்கிய பாஜக, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாநில அரசியல் மேடையில் தன்னை முக்கிய வீரராக நிறுத்த தயாராகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி பாஜக களமிறங்கியுள்ளது. கிராமப்புற வாக்கு வங்கியை பலப்படுத்தும் தூண்டில் ஊட்டியில் பூத் கமிட்டி மாநாடு தற்சமயம் உற்சாகமாக நடைபெற்றுள்ளது. உதகை அருகே உள்ள கக்குச்சி கிராமம் ஞாயிற்றுக்கிழமை அரசியல் சூடுபிடித்த மையமாக மாறியது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை வேகப்படுத்தும் பாரதிய ஜனதா கட்சி, தனது பாரம்பரிய வாக்கு வங்கியான கிராமப்புறங்களை குறிவைத்து நடத்திய உதகை சட்டமன்ற பூத் கமிட்டி மாநாடு உற்சாகமாகவே நடைபெற்றது. மாநாட்டிற்கு பாஜக நீலகிரி மாவட்ட தலைவர், சட்டமன்ற அமைப்பாளர் தர்மன் தலைமையேற்றார். சட்டமன்ற இணை அமைப்பாளர் பாபு, சட்டமன்ற பார்வையாளரும் செயற்குழு உறுப்பினருமான போஜராஜன், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ், மாவட்ட துணைத் தலைவர் பரமேஸ்வரன், ஐடி பிரிவு துணைச் செயலாளர் சபிதா போஜன் உள்ளிட்டோர் முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஜெயபிரகாஷின் வழிகாட்டுதலால் மேடை சூடுபிடிப்பு மாநில துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக நிர்வாகிகளுக்கு முக்கிய வழிகாட்டுதல்களை வழங்கி பேசினார். பாஜகவின் தேர்தல் திட்டம் கிராமப்புறங்கள் வலு, நகரங்கள் இலக்கு. நிர்வாகிகள் உரையாற்றிய போது, உதகை மற்றும் குன்னூரில் பாஜக வளர்ச்சி வேகமாக நடைபெறுவதால் இரு தொகுதிகளிலும் நேரடியாக போட்டி செய்யும் வகையில் மாநில நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி பாஜக தனது வலுவான கிராமப்புற வாக்காளர்களை மேலும் பலப்படுத்தி நகரப்புற பகுதிகளையும் தனது நம்பிக்கையான வாக்கு வங்கியாக மாற்றும் பணிகளை தொடங்கியுள்ளன என்று நிர்வாகிகள் உறுதிபட தெரிவித்தனர். மாநாட்டில் முக்கிய நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். மாநாட்டில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பாபு, குமார், மாவட்ட பொருளாளர் வெங்கடேஷ், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ராமன், அன்பரசன், சுமதிகுமார், மண்டல தலைவர்கள் ரித் சதீஷ், ரித்திக் கார்த்திக், பாஜக நீலகிரி மாவட்ட ஊடகப் பிரிவு தலைவர் அஜித்குமார் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் திரளாக இதில் கலந்து கொண்டனர்.